மாயன் கீரையை பத்தி நிறைய தகவல் ஏற்கனவே நம்ம சீர்காழி டிவில நம்ம கொடுத்துருக்குறோம், அந்த சேனல்லே சொல்லியிருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா இப்போ பூரான் கடிக்கிறது, இப்ப இங்க எனக்கு நிறைய அந்த வேலையை நிறைய இருக்குங்க. இங்க கரும்பூரான் அதிகமா உண்டு. இது ட்ரீ தான், ட்ரீ டைப்பு குறு மரம் தான், ஈஸியா உடச்சிடலாம். இதுக்கு அவ்வளவு ஸ்ட்ரென்த்தே இருக்காது, சும்மா ஸ்டிக் வச்சாலே வரும். வறட்சியான இடத்துல கூட இது வரக்கூடிய கீரை. இதை உணவா நம்ம எல்லாமே பயன்படுத்தலாம். இதை ஒடிச்சா இப்படி பால் வரும். ஆனா இதை பிச்சுட்டு நல்லா நறுக்கிட்டு ஒரு வார்ம் வாட்டர், ஒரு ஹாட் வாட்டர், நாலா தண்ணியில கூட நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நீங்க சமைக்கணும். இந்த இது பால் வர்றதுனால சமைக்காம மட்டும் நம்ம சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவு இந்த அலுமினிய பாத்திரங்களை வந்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா மாயன்கிற ட்ரைபல்ஸ் பத்தி நான் நிறைய தெரிஞ்சுட்டேன். மாயன் கலாச்சாரம் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாயன் நாகரிகம், இந்த மாயன் நாகரிகமே அழிஞ்சு போச்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை பத்தின தேடல்ல போகும்போது அந்த கீரை தகவலை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மெக்சிகோல இருந்து தான் நான் கொண்டுட்டு வந்தேங்க முத முத. அப்புறம் தான் தெரிஞ்சது, நம்ம எங்கேயோ போய் தேடினது இது பூரா நம்ம கிட்ட இருக்குன்னு. ஏன்னா அவங்களே தமிழர்கள் தானே சொல்றாங்க, மாயன் தமிழர்கள் தான் அவங்க சொல்றாங்க, சொல்லப்படுது. இப்போ அவங்களோட ரொம்ப அட்வான்ஸ்டான திங்கிங், அட்வான்ஸ்டா இருக்கும் அவங்களோட தகவல்கள் எல்லாமே. அவங்களுடைய மாயன் கேலண்டரா இருக்கட்டும், அவங்களோட ஆன்மீகம், அவங்களுடைய வாழ்வியல் இது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போவே ஒரு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஃபியூச்சரை நோக்கி திங்க் பண்ணி அவ்வளோ தகவல்கள் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாயன் கீரை அவங்க அதிகமாகவே பயன்படுத்திருக்கிறாங்க உணவுகளில். அவங்களோட ஆரோக்கியம் அவ்வளோ மேம்பட்டிருக்குது. அதே மாதிரி ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி இதுக்கு உண்டுங்களாம். ஹீமோகுளோபின் லெவல் குறைவா இருக்கிறது, அதான் அந்த மாதிரி இருக்கிறதும் கூட இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இதை சாப்பிட்டு இங்கே இருக்கிறவங்க உணவுகள்ல எடுத்துக்கிட்டும் டெஸ்ட் பண்ணி பார்த்து முன்னாடி எப்படி இருந்தது, ஆஃப்டர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இப்போ நல்லா இருக்குன்றலாம் சொன்னவங்களும் இருக்கிறாங்க. நாங்கள் தொடர்ந்து எடுக்கிறது உண்டு. இதனுடைய சூப்பெல்லாம் போட்டு சூப்பு குடிக்கலாம். நீங்க முருங்கைக்கீரை வச்சு என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அத்தனையும் பண்ணலாம். ஆனா நல்லா வெந்து தான் சாப்பிடணும். ப்ளஸ் சூப்பு மட்டும் இல்லை, கூட்டாவும் நீங்க பண்ணலாம். பருப்பு போட்டு கூட்டு பண்றது. இப்போ ஏதோ ஒரு கீரை பண்றீங்க, கொஞ்சோண்டு பத்தலைன்னா கூட கொஞ்சோண்டு இந்த கீரையை நறுக்கி போட்டுக்கலாம்.
இலையை மட்டும் இருக்குமா அந்த சம்பளம்?
அந்த மாதிரி இலை மட்டும்தான், ஸ்டெம் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது, சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இதை வந்து கால்நடை தீவனமாகவும் கொடுக்கலாம். அவங்க நோய் எதிர்ப்பு சக்தியோட கால்நடைகளும் இருக்குது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ரீசெண்டா நான் அது கேள்விப்பட்டேன், அந்த பால் வச்சா சரியாகும் அப்படிங்கிற தகவல் வந்து அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப அந்த தகவலை நான் டெஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இங்க காட்டுல இருக்கும்போது இங்க வந்து கரும்பூரான் அதிகம், இந்த ஏரியால கரும்பூரான் ஏன் மண்ணுல வந்து அது அதிகமா இருக்குது. அது சம்டைம்ஸ் கடிச்சிடும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் மேக்சிமம் கடிக்காது, ரேர். ஆனா குளவி கடி அதிகமா வாங்கியிருக்கிறேன். அந்த செங்குளவி இருக்கு இல்லையா, அது இப்போ முந்தானத்து கூட இங்க நம்ம பயிற்சிக்காக கிளீன் பண்ணும்போது கடிச்சு ஃபுல்லா வீங்கிடுச்சுங்க. இந்த கையெல்லாம் அப்படியே வீக்கம், கடிச்ச ஸ்பீட்ல பக்கத்துலதான் அந்த அங்க இருக்க மரமும். இது என்ன பண்ணலாம்னா, இது இப்படி உடைச்சிங்கன்னா இப்படி உடைச்சிங்கன்னா அந்த பால் வருது பாத்தீங்களா? இந்த பால் வருதா? இப்போ இங்க கடிச்சிருந்தது இந்த இடத்துல ஏற்கனவே கடிச்சிருந்து, நேற்று கடிச்சது தான் இது, இந்த காயம் இருக்கிற இடம். ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா, இப்போ இங்க கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல கடிச்சிட்டுனா இந்த பால் வந்த உடனே அந்த பாருங்க இருக்கும். இது கடிச்சதுங்களா?
ஆமா.
ஓ, என்ன கடிச்சதுங்க?
என்ன தெரியல, வண்டோ.
ஓகே, இந்த மாதிரி வண்டு கடி இல்ல அந்த எனக்கு குளவி கடிச்சதுக்கெல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி கடிச்சிருக்குன்னா இந்த பால் இருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க,
அவ்வளோதான் முக்கியம்.
இந்த மாதிரி நல்லா வச்சு விட்டுருங்க. அந்த நெடுநெடுப்பு அந்த கடியில வந்து கடுகடுப்பு இருக்கும். குளவி கடிச்சிச்சுன்னா எப்படி கடுகடுப்பு இருக்கு இல்லையா, அந்த கடுகடுப்பெல்லாம் அப்படியே சரியானது. அந்த கடிச்ச ஸ்பீட்ல போகும்போது அது மேல ஏறி இருக்காது. அப்ப அந்த கடிச்ச இதுலயே அப்படியே இதையும் வைக்கும் போது அந்த கடுகடுப்பு குறைஞ்சிச்சு, வீக்க அப்படியே வத்திருச்சு. அப்ப சாயங்காலம் இவங்கெல்லாம் வரும்போது நம்ம எங்க டீம் கொஞ்சம் முன்னாடி நாங்க வந்துட்டோம் இல்லையா, நான் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்துட்டேன். இந்த இதெல்லாம் அப்படியே வீங்கி இப்படி ஒரு டிசைனா சேப்லெஸ்ஸா இருந்தது அந்த கையெல்லாம் அப்படியே குறைஞ்சிடுச்சுங்க. இப்ப இதுக்கு சிலர் என்ன பண்ணுவோம், பயந்துகிட்டு எங்கேயோ ஓடி போவோம். ஓடிட்டு அன்னைக்கு நாள் வேஸ்ட் நமக்கு எல்லாமே. அப்போ எளிமையா ஈஸியான ஃபர்ஸ்ட் எய்டா இதை வந்து முதல் உதவியா இதுக்கு டக்குன்னு இப்படி நம்ம கொடுத்துக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அதுக்கு தேவைப்படலை, எனக்கு இந்த கடிகளுக்கு தேவைப்படலை. ஸோ இது வந்து நான் ஏன் உடம்புல டெஸ்ட் பண்ணி பார்த்தது. இது நல்லா நீங்க வச்சுக்கோங்க அதை நல்லா. ஸோ இது வந்து மூங்கில். நாங்க இப்ப இந்த கேரளா போனோம் இல்லைங்களா, கேரளா நாங்க அந்த ஆலுவா போன டயத்துல நிறைய மூங்கிலுக்காகவே உறவுன்னு ஒரு ஃபவுண்டேஷன் இருக்குது. அவங்க நிறைய அங்க இருந்து தான் அதெல்லாம் நான் எடுத்துட்டு வந்தது, அங்க வாங்கிட்டு வந்தது தான். கிளைடிசீரியா
உரக்குன்றை சொல்லுவாங்க.
உரக்குன்றை. இப்ப இதெல்லாம் வருதுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா நிறைய பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் கட் பண்ணி மல்ச்சிங்க்கு உரங்களுக்கும் மண்ணுக்கும் நம்ம வந்து போட்டுட்டு பண்ணலாம். உரக்குன்றை தான், அதாவது மர உரச்செடி. இன்னும் சொல்ல போனா மரவடியில இருக்கிற உரச்செடி தான்.